நம்ம பகுதியில் நிறைய விஷயங்களை வந்து உடனுக்குடன் செய்தி வெளியிட்டு கொண்டே இருக்கிறார் நம்ம சகோதரர். அவரை நம்ம வந்து ஏற்கனவே கௌரவிக்க இருந்தோம். ஒரு சில பணியினால் அவர் வர முடியல. இன்னைக்கு அவர் வந்து இப்போ கூட நேரடியாக லைவாக நம்மளுக்கு டெலிகேட் பண்ணிட்டு இருக்காரு. Fast News அப்படின்ற ஒரு குறுஞ்செய்தி இது வந்து நம்மளுக்கு சிறப்பாக செஞ்சுக்கின்னு இருக்கிறாரு திரு குமார் நண்பர் அவர்களுக்கு நம்ம சட்டமன்ற உறுப்பினர்களாக நன்றி தெரிவித்துக்கிறோம்.
கலைஞர் கலைஞர் டிவியில இந்த பெரும்பாக்கம் பகுதியிலுடைய இளைஞர்களின் நலனுக்காக, இங்க இருக்கின்ற மக்களினுடைய நலனுக்காக அவர் என்னெல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்காருன்றதை கலைஞர் டிவியை அவரை அழைத்து அது ஒரு சிறப்பு செய்தியின் மூலமாக அவரை பெருமைப்படுத்தியிருக்கின்றார்கள். அவர் மன வருத்தத்தோடு இங்கு இருக்கின்ற சிறிய சிறிய பிரச்சனைகளை கூட எடுத்துரைத்து, இது அரசினுடைய கவனம் மட்டுமல்ல, இது சமுதாயத்தில் இருக்கின்ற அனைவர்களுடைய கவனத்தையும் இங்கு இருக்கின்ற மக்களுடைய நலன்களை பாதுகாக்கின்ற வகையில் அவரை தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு இந்த பணியாற்றுவதில் நானும் அவருக்கு பாராட்டவும் அவரோடு சேர்ந்து நாமும் இந்த நிகழ்வில் கலந்து கொள்வது பெருமைப்படக்கூடிய நிகழ்வாக இருக்கின்றது. ஆகவே கலைஞர் செய்திகளுக்கு அவருக்கும் இவருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.